ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chap-11 ஸ்லோகம் நம்பர் 43 43 43 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய த்வமஸ்ய பூஜ்யश्च குருர்கரீயான் ந த்வத்சமோஸ்த்யப்யதிக குதோன்யோ லோகத்ரயே அப்ரதிம பிரபாவ. 7 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிக்கலாம். பிதாசி, பிதா ப்ளஸ் அசி, சரா சரஸ்ய, சர ப்ளஸ் அச்சரஸ்ய, தொமஸ்ய துவம் ப்ளஸ் அஸ்ய, ஸ்வத்சமோஸ்த்ய பிரதிகஹ, க்ஷம்யதாம் வியதிகஹ, த்வத்து ப்ளஸ் சமஹ ப்ளஸ் ப்ளஸ் அஸ்தி ப்ளஸ் அப்யதிகஹ, குதோன்யோ குதஹ ப்ளஸ் அந்யஹ, லோகத்ரயேப்ய பிரதிம, லோகத்ரயே ப்ளஸ் அபி ப்ளஸ் அப்ரதிம. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அப்ரதிம பிரபாவ, ஒப்பற்ற பெருமை உடையவனே. துவம் நீ, சர அச்சரஸ்ய அசைவதும் அசையாததும், ஒரு கன்ஜங்ஷன் நிறைந்த, அஸ்ய இந்த, லோகஸ்ய உலகின், பிதா அசி தந்தை ஆகிறாய், பூஜ்யஹ ச பூஜிக்க தக்கவனும் மேலான குருவும் ஆகிறாய். கரியான் குருஹு ச மேலான குருவும் ஆகிறாய். லோக த்ரயே அபி மூன்று உலகங்களிலும், த்வத் சமஹ உனக்கு சமமானவன், கன்ஜங்ஷன் யாரும், ந அஸ்தி இல்லை, அபியதிகஹ உன்னை விட உயர்ந்தவர். அந்யஹ வேறு. குதஹ எங்கே. கன்ஜங்ஷன் உள்ளார். சமஸ்கிருத பதங்களோட ஃபைனல் சம்மரியோட மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். ஒப்பற்ற பெருமை உடையவனே, நீ அசைவதும் அசையாததும் நிறைந்த இந்த உலகின் தந்தையாகிறாய். பூஜிக்கத்தக்கவனும் மேலான குருவும் ஆகிறாய். மூன்று உலகங்களிலும் உனக்கு சமமானவன் எவரும் இல்லை. உன்னை விட உயர்ந்தவர் வேறு எங்கே உள்ளார்? சமாப்தம். இந்த ஸ்லோகம், அதனுடைய சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.